குழந்தைகளே, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கடைசி கட்டம். நீங்கள் இவ்வளோ நாளாக பரிசிரமப்பட்டு பரீட்சை கொடுத்து அதுக்கான ரிசல்ட்டை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் உங்கள் பொறுமையை சோதிச்சிட்டோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் சோதிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். நம்ம சுவாமி தேவநாதன் சார் சுவாமி வந்திருந்தார். அவர் சொன்னார், அந்த காலத்தில் கல்வெச்ச வாரம் வந் வைக்க பண்ணுற சமயத்தில் ஒரு சில சமயம் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எடுத்துன்னு போயிடுவா பரிசை, இல்லை யாரா ஒருத்தர் வாங்குவா அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இன்னும் வேற சொன்னார், அந்த காலத்தில் வேதம் படித்தவா குறைவா இருந்தா இப்போ சமிருத்தியாக வளர்ந்துட்டா நிறைய பேர் இருக்கான்னு சொன்னார். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுட்டு இருக்கேன் அவர் சொன்னதை. இந்த வருஷம் நாங்களும் கல்வச்ச வாரம்னு ஆரம்பித்தோம். பதிமூணு குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணால் எட்டு குழந்தைகள் பரிசு வாங்கினான். அது அவர் அவர் இருக்கச்சே தெரிவிக்கணுங்கிறனால தான் அவரை நிறுத்தி வச்சிருந்தேன். அவர் சுவாமிக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. அவர் அவர் என் கூட அசோசியேட் ஆகிருக்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் பரம பாக்கியம். அது எவ்வளோ பிரீத்தி எங்கள் மேலே அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இந்த டிடிடியில் அப்பாயின்மெண்ட்லாம் பண்ணுறச்ச, அந்த வேதிக் யூனிவர்சிட்டியில் இருக்கிறச்ச அப்பாயின்மெண்ட்லாம் குழந்தைகள்லாம் சமர்ப்பிப்பாளாம் அவளுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம். அதில் ஓம் சேரிட்டபிள் சர்டிஃபிகேட்லாம் கூட வச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், இந்த மாதிரி உங்கள் ஆர்கனைசேஷன் சர்டிஃபிகேட்லாம் எங்களுக்கு காமிச்சா அப்படின்னு. அது எப்படி சொன்னார் அப்படின்னா, நீங்கள் உண்மையிலே ஆச்சரியப்பட்டு போய்வாள். அவர் இந்த ஆர்கனைசேஷன் நடத்தி அந்த சர்டிஃபிகேட் கொடுத்ததுன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டு சொல்லுவாரோ அந்த மாதிரி சொன்னார். அந்த அளவுக்கு எங்கள் மேலே பிரீத்தி அவருக்கு. அதனால் அவருக்கு என்றைக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். இன்னொன்றும் செஞ்சார். அது வந்து என்னால் வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அவ்வளோ பெரிய நன்றி நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ நமக்கு தலைமை தாங்கிறதுக்கு கோவிந்தராஜ சுவாமி வந்திருக்கார். அதாவது பிரைம் மினிஸ்டர் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம், அவர்கிட்ட வாங்குறது ரொம்ப கஷ்டம், உண்மையிலே சொல்கிறேன். அது அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து அவருக்கு வேணும்னா அப்பாயின்மெண்ட் நிச்சயம் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். ஆனால் அந்த பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு செக்ரட்டரி ஒருத்தன் இருப்பான், அவனுடைய டைம் அவன் கையில் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் எங்கே போகிறாரோ அவன் போயானோ, எப்போ வர சொன்னாரோ வந்தானோ. அந்த மாதிரி இவர் டெப்டி இஓ, அந்த இஓன்னு ஒருத்தன் இருப்பான், சேர்மன் ஒருத்தன் இருப்பான், அவளுக்கெல்லாம் அனுசரிச்சுன்னு இவர் போகணும். ஆனால் இவர் டைம் இவர் கையில் இல்லை. இது ஒரு பக்கம்.
அந்த இஓவும் அந்த சேர்மேனும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அதுக்கான தயார் பண்ணி கொடுக்குறதும் இவர் தான் பண்ணி ஆகணும். அதுக்காக இவர் அவர் உழைக்கணும். இப்படியாக பல நிர்பந்தங்கள் நடுவில் அவர் வேலை செய்யறதுனால இன்னொன்று சொல்கிறேன், இன்னைக்கு காத்தால, இன்னைக்கு சண்டே, நார்மலாக எல்லாருக்கும் லீவு தானே, அவர் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறார், லீவு தானே. காத்தால பத்து மணிக்கு ஒரு மீட்டிங், அதை முடிச்சுட்டு திருப்பதியில கிளம்பி நம்ம ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கார். ஸோ ரொம்ப ரொம்ப பிஸி பிஸி பிஸின்னு அவ்வளோ பிஸியான மேன் அவர். அவரை பிடிக்கவே முடியல என்னால். எனக்கு அவரை வரவழைக்கணும், அவர் வேதத்துக்கு நிறையா செஞ்சிருக்கார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் எனக்கு தெரியும். அவரை நம்ம சபை கூட்டுன்னு வரணும்னு ரொம்ப ஆசை. இது ரெண்டு வருஷமாக நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வருஷம் எப்படியாவது இந்த பதினாறாவது வருஷம் புது ஸ்கீமாக ஆரம்பிக்கிறோம், இது அவர் இருந்து நிர் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு சங்கல்பம். அந்த சங்கல்பங்கிறது நான் நான் என்ன நினைக்கிறேன்னா அது பகவத் சங்கல்பம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அது நிச்சயம் சா அது வந்து சத்தியம் ஆயிருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் யார் அப்பாயின்ட் பண்ணுறதுன்னா கோவிந்தராஜ சுவாமிகளை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அது எப்படியோ மனசில் வந்துடுது சங்கல்பம். எப்படி பிடிக்கிறது, ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், எப்படி ரீச் பண்ணுறதுலாம் தெரியல. அப்போது வந்து அவரை ரீச் பண்ணுறதுக்கு இவர் லட்சுமி நரசிம்ம ஸ்ரௌதிகள் கூட ஐடியா சொன்னார், என்கிட்ட நம்பர் இருக்குது, நான் அவனுக்கு கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. ஆனால் அவர் வந்து ஃபோன் எடுக்க மாட்டார், ரொம்ப பிஸியாக இருப்பார் அப்படிலாம் சொன்னார். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் நீங்கள் மெசேஜ் போட்டிருக்கோம், அவர் கூப்பிடுவார் அப்படின்னு சொன்னான். சரி மெசேஜ் போட்டேன் அந்த ஃபோன் நம்பருக்கு, கால் வரல. அவர் பிஸியாக இருக்கார், என்னோட நம்பர் அவருக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் ஏதோ மெசேஜ் போடுறோன்னா பார்க்கணும் அவசியம் இல்லையே. ஒன்றும் இல்லாத நானே அந்த மாதிரி பார்க்க மாட்டேன்ற சமயத்தில் என்னோட நம்பர் அவர் எப்படியும் பார்க்க போகிறார். அது என்ன தெய்வாதீனமாக ஆச்சுன்னா, இந்த சமயத்தில் இது முதல் தடவை இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இல்லாட்டி பூர்த்தி பரீட்சைங்கிறது முதல் தடவை ஆரம்பிக்கிறோங்கிறதுனால வைதிகாலை வச்சு தான் ப்ரைஸ்லாம் கொடுக்கணும்ன்ற தீர்மானம் எனக்கு. நம்ம இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை வச்சு கொடுக்குறதுன்னு பிற்பாடு பண்ணலாம், ஆனால் இந்த தடவை நம்ம பண்ணுறச்ச முதல் ஆரம்பம் வைதிகாலை வச்சு தான் பண்ணணும் இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால இனாகரேஷன் அப்படிங்கிற ஸ்கீமை நம்ம சாஸ்திரிகளை வச்சு தான் ஆரம்பித்தேன். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இருக்கார். ஆனால் இனாகரேஷனை அவர் சீஃப் கெஸ்ட்டாக போட்டுட்டேன். இந்த இதுக்கு சுவாமி கோவிந்தராஜ சுவாமி பதில் சொல்லலை, அதனால நம்ம வந்து நம்ம தேவநாத சுவாமி சுவாமிகளை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முதல்ல ரெக்வஸ்ட் பண்ணேன். அப்போ பண்ணுற சமயத்தில் அவர் என்ன சொன்னார், சரி நான் வரேன் உடனே சொல்லிட்டார். சரி, அவர் நன்னா சபையில் பேசக்கூடியவர். அப்போ அவர்கிட்ட ஒரு மாதிரி விண்ணப்பிச்சேன், எனக்கு இந்த மாதிரி வைதிகாலை இன்னொருத்தரையும் கூப்பிடணும், ஏன்னா அந்த வைதிகாலுக்கெல்லாம் சம்டைம்ஸ் வர முடியாத ஒரு நிர்பந்தம் வந்துடும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரே ஒரு சீஃப் கெஸ்ட் வைக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு சீஃப் கெஸ்ட்டும் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். நான் இந்த மாதிரி கோவிந்தராஜ சுவாமியை வரவைக்கணும்னு ஆசைப்படுறேன், அவர் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னார். அதுக்கு என்ன கஷ்டம், நான் உனக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு உடனே ஏற்பாடு பண்ணிட்டார். இது இது என்ன வேடிக்கைன்னா, நான் அவரை பண்ண போக நான் முயற்சி பண்ணேன். இவர் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அடுத்த அஞ்சாவது நிமிஷம் கூப்பிட்றார், நீங்கள் அவரை கூப்பிடுங்கோ, இப்போ ஃபோன் எடுப்பார் பேசுவார்னா. நான் அடிக்கிறேன், அவர்கிட்ட பேசுகிறா, பதினஞ்சு நிமிஷம் பேசினார் என்கிட்ட. அவ்வளோ பிஸியாக இருக்கிறவர். அதனால் இவ்வளோ பெரிய சகாயம் பண்ணியிருக்கார் எனக்கு. அவருக்கு எங்களுடைய ட்ரஸ்ட்டு சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு ஏதோ அவசர வேலை இருக்குது, அவர் கிளம்புறார். இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் அவரை ரீட்டைன் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி சொல்லுவேன். இன்னொரு இன்ஃபர்மேஷனும் சொல்லிடுறேன். அதாவது இப்போது நம்ம இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் வச்சுருக்கோம். இந்த ப்ரைஸ் வர சமயத்தில் அவ ஸ்தரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் அமௌண்ட் கொடுக்க போகிறோம். அறுபதுலேருந்து அறுபத்தொம்பது வாங்கினா ஒரு அமௌண்ட்டு, எழுபதுலேருந்து எழுபத்தொம்போது வாங்கினா அதை விட கொஞ்சம் ஹையர் அமௌண்ட்டு, எண்பதுலேருந்து எண்பத்தொம்பது வாங்கினா அதை விட அதிகம், ஏன் தொண்ணூறுலேருந்து நூறு வாங்கினா எல்லாத்த விட அதிகம். இப்படின்னு வச்சு நாலு ஸ்தரமாக வச்சு அந்தந்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். சர்டிஃபிகேட்டில் அந்த மார்க்கையும் மென்ஷன் பண்ணி அனுப்ப போகிறோம், கொடுக்க போகிறோம். சரி, இதெல்லாம் பண்ணுறோமே, முதல்ல நம்ம காம்படிஷன் வச்சோம். அந்த காம்படிஷனை வைக்கலாமா கூடாதான்னு தெரியல, நம்ம வச்சுட்டோம். ஏன்னா வேதம் படிக்கிறவாளை சம்பாவனை பண்ணணும்னு இருக்கே தவிர அவளுக்கு போட்டி வைக்கலாமா அப்படிலாம் ஒரு அப்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்தது. அப்போ எங்களுக்கு ஒரு சமாதானம் என்னென்னா, இந்த மனுஸ்மிருதி பார்க்குற சமயத்தில் அவர் எழுதியிருக்கார், இந்த ஸ்ராத்தத்துக்கு வரிக்கிறோம் இல்லையா நிமந்திரண சுவாமிகளை, அவள் வந்து நல்ல கணபாட்டியாக இருக்கணும், ஷடாங்க அத்தியாயா இருக்கணும், இப்படி தான் வைக்கணும். அதுக்கு நாலஞ்சு பேர் பண்டு பெரிய பண்டிதாலாம் வரா, இவ அத்தனை பேரும் வைக்க முடியுமான்னா அவளுக்குள்ள ஒரு பரீட்சை வச்சு யார் நன்னா சொல்கிறாளோ அவளை வையின்றார் மனு. அப்போது அந்த காலத்தை மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் பரீட்சை பண்ணி அந்த பண்டிதாவை அப்பாயிண்ட் பண்ணுன்னு சொல்கிறார். அப்போ எங்களுக்கு ஒரு சமா சமாதானம், நம்மளும் பரீட்சை வைக்கலாம் அப்படின்னு. சரி, பரீட்சை வச்சுட்டோம், பரிசுகள் விதவிதமாக கொடுக்குறோமே, இதெல்லாம் சரிதானா அப்படின்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம் இருந்திருக்கு. எனக்கு எப்போதுமே எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம்லாம் வர சமயத்தில் நம்ம சாஸ்திரிகள் அவளோட தர்மபத்னி வாழெல்லாம் கன்சல்ட் பண்ணிவிடுவேன். இந்த ஒரு விஷயத்தில் அவள் வந்து சம்மதம் கொடுத்துட்டா. கொடுத்தாலும் மனசில் என்னென்னா, சரி நம்ம எப்போதும் பண்ணுறோங்கிறனால அவள் நமக்கு அனுமதி கொடுத்துட்டாளோ அப்படிலாம் மனசில் இருந்தது. நம்ப மாட்டேன், இன்னைக்கு காலங்காத்தால எழுந்துக்கிறச்சே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் உங்களுக்கு படிக்க போகிறேன் என்னதுன்னு. இது வந்து எங்களுடைய ஒரு டோனார் அமெரிக்காவிலேருந்து எழுதியிருக்கார் மெசேஜ்.
இந்த ஸ்டேட்மெண்ட் யார் கொடுத்தான்னா மகாபெரிவா கொடுத்தது. மகாபெரிவா கொடுத்ததை அவர் வந்து ஃபோட்டோ பிடிச்சி, நீ பண்ணுற காரியம் வந்து மகாபெரிவா என்ன சொல்லியிருக்காளோ அதை பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்கார். நான் படிக்கிறேன் பாருங்க. இத்தனை பண பண செலவு வைத்தது போதாது என்று நீனோரா மாதிரி நானும் ஒரு சம சரி அவரவரும் அத்தியனம் செய்து தங்கள் பிள்ளைக்கும் செய்விக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அவசியம் செய்ய வேண்டியதுதான். அதைவிட அவசியமாக முதலில் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அதாவது இப்பொழுது மூச்சை பிடித்து கொண்டு நடந்து வருகிற வேத பாடசாலைகள் மூடி போகாமல் அவற்றை தொடர்ந்து நடைபெற பண்ண வேண்டும். இதற்காக வித்தியார்த்திகள், அத்தியாபகர்கள் இருவருக்கும் நிதி உதவி செய்ய வேண்டும். இன்னும் பல பாடசாலைகள் வைத்து வேத மூலத்தை சொல்லிக் கொடுப்பது, அப்புறம் அதன் காரியத்தை வேத பாஷ்யத்தை சொல்லிக் கொடுப்பது, இவற்றில் பரீட்சை வைப்பது ஆகிய காரியங்களை செய்ய வேண்டும். படிக்கிற காலத்தில் வித்தியார்த்திகளுக்கு ஸ்டைபண்ட் கொடுக்க வேண்டும். பரீட்சையில் பாஸ் பண்ணியவுடன் மார்க்கை பொறுத்து கணிசமான சம்பாவனை செய்ய வேண்டும். ஆ மார்க்கை பொறுத்து கணிசமான சம்பாவனை செய்ய வேண்டும். இப்படி பெரியவா சொல்லியிருக்கா. இது எனக்கு அமைச்சிருக்கார். காத்தால எழுந்த உடனே முதல் நியூஸ். ஸோ இதெல்லாம் பார்க்கறச்ச நமக்கு பெரியவா வாழ்த்துறாங்கிறதும் புரிஞ்சுக்கிறேன். இந்த இந்த நாங்கள் இந்த ஆர்கனைசேஷனில் இந்த மாதிரி காம்படிஷன் ஆரம்பிக்கணுங்கிற சமயத்தில் எங்களோட எய்மே என்னென்னா, இந்த குழந்தைகளை வந்து கனப்பாட்டி ஆக்கணும், செலெக்ஷனாக கனப்பாட்டி ஆக்கணும், அவன் சாஸ்திரார்த்த விற்பனன் ஆக்கணும், அவன் வந்து பாஷ்யாதிகாரி ஆக்கணும். இப்படி தான் எங்களுக்கு மனசில் ஒரு பெரிய கற்பனை. ஆனால் நாங்கள் வச்ச போட்டி வந்து எப்படின்னா, எங்களுக்கு அவனுக்கு அப்புறம் கா கான்டாக்ட் எல்லாம் போயிடுறது. அவன் போட்டி நடக்கிறது, அவளுடைய சமாச்சாரம் அந்த பாடசாலையோடு முடிஞ்சு போய்ட்டுறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்களால் ரிலேட் பண்ண முடியல. அதனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டோம்னா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவளுடைய ஃபோன் நம்பர், அவள் வீட்டு நம்பர் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். ஸோ that அவள் நல்லா வர சமயத்தில் அவள் மேற்கொண்டு சாஸ்திரம் படிக்கிறதுக்கோ, நம்ம சீஃப் எக்ஸாமினர் சொன்ன மாதிரி அவள் சாஸ்திரம் படிக்கிறதுக்கு, லட்சணம் படிக்கிறதுக்கு, இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ எங்களால் செய்ய முடியுன்றத பகவத் சங்கல்பத்தை செய்ய விருப்பப்படுறோம். அதனால் நீங்கள் மேற்கொண்டு படிக்கணும், அதுதான் எங்களுடைய விருப்பம். இவர் சொல்கிறச்ச சொன்னார் ஸ்ரீராம் கணபாட்டிகள், ஆச்சார புருஷார்கள் வெல் விஷர்ஸ்ன்னு மாமா சொல்லுவா. உண்மையிலேயே வெல் விஷர்ஸ் தான் அவா, எங்கே கிணறு இருக்கோ தேடி போவான்னு. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கணபாட்டியும், கணபாட்டி மட்டும் இல்லை, வேதாத்தியாயனம் பண்ணவா, அவள் வந்து சொல்பமாக பண்ணியிருக்கலாம், இல்லை பூர்ணமாக பண்ணியிருக்கலாம். யாராக இருந்தாலும் ஆச்சாரசீர்களாக இருக்காவா. எப்படின்னா கிணத்து ஜலத்தை தான் அவள் செய்வா. வெல் விஷர்ஸ்ன்னு சொன்னார் இல்லையா, நம்ம பரீட்சாதிகாரியாக வந்துட்டு இருந்த இந்த காம்படிஷன் டயத்தெல்லாம் சும்மா வைஷ்ணவாலாம் வருவா. அந்த வாத்தியார்லாம் வந்து இங்கே வந்து கிணத்து ஜலம் இல்லையேன்னு சொல்லிட்டு கையை கூட அலம்ப மாட்டா.
மத்தியானம் சாப்பிட்றதுக்காக போவா, அவள் இன்னொரு இடத்துல அவள் ஏற்பாடு பண்ணியிருப்போம், அங்கே போவா. அங்கே கிணறு இருக்கிற இடமா போயிட்டு அங்கே போய் அவள் கை காலெலாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு வருவாள். ஸோ இந்த வெல் விஷஸ்ன்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு ஆச்சாரத்தோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சீஃப் எக்ஸாமினர் சொன்ன மாதிரி அதை நம்ம எல்லாரும் கடைப்பிடிக்கணுன்றதையும் பிரார்த்திச்சுட்டு மேற்கொண்டு இந்த ப்ரைஸ் விஷயத்தை தொடர்றேன். முன்னையே சொன்ன மாதிரி நம்ம பரீட்சையில் ஒவ்வொரு சாக்கைக்கும், அதாவது ஒவ்வொரு சாக்கைன்னா ஒவ்வொரு வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு சாக்கையிலையும் அந்தந்த சாக்கைக்கு ஏற்ற அதிகாரிகளை வச்சு பரீட்சை பண்ணோம். ரெண்டு ரெண்டு எக்ஸாமினர்ஸ் பரீட்சை பண்ணால் அதுக்கப்புறம் விசேஷ கேள்விகள்னு வச்சுட்டோம் ஒரு பார்ட். அதாவது எப்படின்னா, இப்போ இரு இந்த எந்த அடியை சொல்கிறாலோ அந்த அடியிலேருந்து ஆரம்பித்து சொல்கிறது வந்து சமான பங்கி பிரஷ்னம் அப்படின்னு பேர். எந்த எந்த அடியை சொல்லி சொல்கிறாலோ அதுக்கு அடுத்த பஞ்சாதி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உத்தரா பங்கி பிரஷ்னம் அப்படின்னு வச்சுட்டு இருந்தோம். அடுத்தது வந்து சங்கியா பங்கி பிரஷ்னம். இது என்னதுன்னா, இந்த காண்டத்தில் இந்த பிரஷ்னத்தில் இத்தனாவது அனுவாகத்தை இத்தனாவது பஞ்சாரி இந்த இத்தனாவது பஞ்சாரி சொல்லு அப்படின்னு சொல்கிறது சங்கியா பிரஷ்னம். இதை தவிர எந்த க கவலையில் அஞ்சாவது கவலையில் வரக்கூடிய அடியை கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லுவா, இது விசேஷ பிரஷ்னம் இப்படின்னு ஒரு வச்சுட்டோம். அதாவது அசீதி துவயத்தில் எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் மேற்கொண்டு ஒரு பதினெட்டு கேள்வி இந்த மாதிரி ஒரு விசேஷ கேள்விகள்லாம் வச்சுருக்கோம். இந்த கேள்விகளை கேட்டு அவள் பதில் சொல்லணும். இதில் கூட என்னென்னா, நம்ம இந்த அடி இந்த அடிக்கு அடுத்த பஞ்சாரி சொல்லு, அடுத்த அடி இருக்கிற பஞ்சாரி சொல்லு அப்படின்னு சொன்னால் அந்த பையன் சொல்லலை அப்படின்னா ஜீரோ மார்க் இல்லை, அந்த பரீட்சாதிகாரி எடுத்து கொடுப்பார். எடுத்து கொடுத்தோடனே அதை கண்டினியூ பண்ணி சொல்லணும். சம்பூர்ணமாக சொல்லிட்டான் அப்படின்னா அவனுக்கு பத்துக்கு பத்து மார்க் போட மாட்டார், மெமரிக்கு ரெண்டு மார்க் குறைச்சிருவார். He will be evaluated for eight marks only. So எட்டு மார்க்ல அவன் எவ்வளோ சொல்லியிருக்கானோ அதுக்கு மார்க் போட்டுருவார். சப்போஸ் அவன் சுமாராக சொன்னால் அவனுக்கு நாலு மார்க் தான் கொடுக்கணும், நாலு மார்க் கொடுப்பார். அவன் நன்னாவே பரிபூர்ணமாக சொன்னான்னா எட்டு மார்க் கொடுத்துருவார். ஸோ இந்த மாதிரி வர பிரச்சனை பண்ணி அவனை ஒரு மெருகேற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கோம். இது மேற்கொண்டு வருட அடுத்தடுத்த வருஷத்தில் இன்னும் இந்த டெஸ்டிங் ப்ரொசீஜரை வந்து காம்ப்ளிகேட் பண்ண போகிறோம். அதாவது அந்த பையனை இன்னும் நல்ல தரோவாக எப்படி டெஸ்ட் பண்ணலாம், ரெண்டு அதிகாரிக்கு கூட நாலு அதிகாரி வச்சு டெஸ்ட் பண்ணலாம், இப்படிலாம் கூட பிளான் பண்ணியிருக்கோம். இதை தவிர ஒரு ப்ரீ குவாலிஃபிகேஷனுக்காக ஒரு ஆன்லைன் எக்ஸாம்ஸ் ஒன்று வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரிகரஸ் டெஸ்ட் பண்ணி அந்த பையனை வந்து தேர்ந்தெடுக்கலாம்னு வருடம் அடுத்த வருடத்துல பிளான் பண்ணியிருக்கோம். அது இருக்கட்டும். இப்போதைக்கு தேர்வானவர்களில் நான் ஒவ்வொருத்தராக படிக்கிறேன். அவள்லாம் இந்த ஸ்டேஜில் இந்த பக்கம் வரணும். இவாட்ட ஒரு ஷீட் ஒன்று இருக்கும், அதில் கையெழுத்து போட்டுட்டு மேலே வந்துட்டு கோவிந்தராஜ சுவாமிகள் சுவாமிக்கிட்ட ப்ரைஸை வாங்கிட்டு அந்த பக்கம் போய் நிற்கணும். ஒரு அதாவது என்ன பண்ண போகிறோம்னா, கிரமப்பாட்டிகள் முதல்ல படிப்பேன், அதில் யார் ஜெயிச்சிருக்காளோ. அடுத்தது வந்து உத்தரபாகம், அதாவது சாமவேதத்தில் உத்தரபாகத்தில் யார் ஜெயிச்சிருக்காளோ அவளை கூப்பிடுவேன். இவ ரெண்டு பேரும் ஹையர் ஸ்டடீஸு. அவள் அவளை கூப்பிட்டு அவளை ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்த அப்புறம் அவள் அவள் ஸ்தானத்தில் போய் உட்காந்துக்கலாம். அப்புறம் மூலப்பாட்டிகள் கூப்பிடுவேன். அதே மாதிரி பூர்வ பாகம் சாமவேதிகள் அவளை கூப்பிடுவேன். அவளும் குரூப் ஃபோட்டோ எடுத்துட்ட அப்புறம் அவள் போய் உட்காந்துக்கலாம். இவெல்லாம் உட்கார்ந்த அப்புறம் அந்த ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட்டு வரும். அதனால் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக யாரும் கீழே போயிடாதீங்க. ப்ரைஸ் வாங்கிட்டு இங்கேயே நில்லுங்க. அப்புறம் குரூப் ஃபோட்டோ எடுத்த அப்புறம் அங்கே போய் உட்காந்துக்கலாம்.